இந்த முக்க ஜோக்லாம் உங்க அம்மா சிவகாமி கிட்ட சொல்லு அவங்கதான் நீ என்ன சொன்னாலும் கேட்க பார்க்க கேக்க பாக்கன்னு விழுந்து விழுந்து சிரிப்பாங்க முதல்ல உங்க அம்மா வீட்டை விட்டு வெளிய போக சொல்லுக்காண்டி அவங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து உன்ன பாத்து வந்திருக்காங்க ஆஹ் அப்பா பாத்துட்டாங்க அப்படியே நான் தான் அவங்கள பாத்துக்கிட்டு இருக்கேன் அவங்க ஒண்ணும் என்ன பாத்துக்கல சொல்ற காலையில அஞ்சு மணிக்கு எல்லாம் என்னை எழுப்பி விட்டுட்டு அறுகுரு தூக்கத்துல கடைக்கு போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்லி பாலை காய்ச்சி டீயை போட்டு கொடுத்துட்டு வாசல் குட்டி தண்ணி தெளிச்சு கோலம் போட சொல்லி சரி ஓகே டயர்டா இருக்குன்னு வந்து படுக்கலான்னு பார்த்தா காலையில டிஃபன் மூணு பேஜுக்கு லிஸ்ட் பெருசா எழுதி வச்சிருக்காங்க சரி அதையும் செஞ்சு வச்சா அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஆயிரத்தி எட்டு நொட்டை சொல்றாங்க அது பார்த்தா இப்படி நீ பொறுப்பே இல்லாம இருந்தீனா எப்படி நீ ஒரு குழந்தைய பத்தி ஆளாக்குவன்னு என்ன கேவலமா கேக்குறாங்க நான் தூங்கிற கேப்ல இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா பேசாம என்ன எழுப்பி விட்டுருக்க வேண்டியதானே சொன்ன

அப்படி கண்ணுக்குள்ளே வச்சு பாத்துக்க வேண்டியதானே எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க சி சரியான மாமியார் கொடுமையா இருக்கு வடப்பா வீட்ல பொண்ணுங்களுக்கு சொத்து வராததும் மாமியாருக்கு மருமகளுக்கு ஒத்து வராததும் சகஜம்தானப்பா ஓ அதுக்கு நீ உன் அத்தை மக குந்தானி இருக்கால அவளை கல்யாணம் பண்ணிருக்கணும் அவ தான் உங்க அம்மா என்ன சொன்னாலும் ஐயோ சரிங்க அத்தை ஆ ஓகே அத்தை நான் செஞ்சிடுறேன்னு சீன் போடுவா சரியா எம்பிஏ படிச்ச நான் என்ன செய்யணும் இதெல்லாம் என் மாமங்கார எனக்கு பொண்ணு தரலன்னு தான் ஒன்னே நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் சரி இப்ப என்னதான் பண்ணணும் அதெல்லாம் எனக்கு தெரியாது உங்க அம்மாவை க்ளோஸ் பண்ணணும் என்னது ஐ மீன் உங்க அம்மாவை இந்த வீட்டை விட்டு போ வச்சுட்டு கதவை க்ளோஸ் பண்ணலான்னு சொன்னேன் சரி நான் பேசி பார்க்கறேன் ஆமா எங்க அம்மா வீட்டை விட்டு போயிடுச்சுன்னா வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது ஓ இப்ப மட்டும் அவங்கதான் செஞ்சுகிட்டு இருக்காங்களா எல்லா வேலையும் நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன் அவங்க போனதுக்கு அப்புறம் உன் வேலை ஏன் வேலைன்னு தனியா பிரிச்சுதான் நம்ம செய்யணும் புரியுதா அப்ப சரி இதை எங்க அம்மாட்ட சொல்லி எப்படி சமாளிக்க போறேன்லயே